ஜனவரி மாதம் 25ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:3. ஆம், அன்பு ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து தகப்பனே, உம்முடைய பாதத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் செய்த தயவுக்காக உமக்கு நன்றி, கோடான கோடிகள் நன்றி அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் செய்கின்றோம், புகழ்கின்றோம், போற்றுகின்றோம். எங்களுடைய அறிவுக்கு எட்டாத ஆண்டவரே, எல்லா ஆண்டவரே அரிய பெரிய காரியங்களை செய்கின்றதால் அப்பா உமக்கு கோடான கோடிகள் நன்றி அப்பா. உம்மை போன்ற ஆண்டவரே இந்த உலகத்தில் யாரும் இல்லை தகப்பனே. நீரே எல்லாத்தையும் உண்டாக்கியவர். உமக்கு ஒருவருக்கே எல்லா புகழும் மாட்சியும் மகிமையும் உண்டாகுவதாக. தியாக இயேசுவே, உமது நாமத்தை சொல்லி துதிப்பதற்கும் உமது நாமத்தை பாடி புகழ்ந்து உன்னுடைய நாமத்தை சொல்வதற்கு தகப்பனே, இந்த நாட்களை தகப்பனே நீர் எங்களுக்கு நிறைய தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி இயேசுவே. எத்தனையோ மக்கள் தகப்பனே இரவு தூங்க சென்று தகப்பனே இந்த புதிய நாளை அவர்கள் காண இயலவில்லை. ஆனால் தகப்பனே நீர் எங்களுக்கு தகப்பனே உமது பேரின்ப இரக்கத்தால் எங்களுக்கு இந்த நாளை கொடுத்தமைக்காக உமக்கு அப்பா நாங்கள் கோடான கோடி நன்றியில் செலுத்துகின்றோம். அவரை நாங்கள் எவ்வளவு நன்றியில் செலுத்தாலும் தகப்பனே உமக்கு அது ஈடாகாது. இப்படியாக இயேசுவே ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் எங்களை வழி நடத்தி உமது பாதையில் எங்களை செம்மையாக நடத்தி வருகின்ற உமது மேலான கருணைக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா இயேசுவே, இந்த நாளில் தகப்பனே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களையும் ஒரே பெயர் பெயராக தனி நபராக அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. அவர்களுடைய மனப்பாரங்களை மன கசப்புகளை ஆண்டவரே நீரே ஆண்டவரே மாற்றி போடுவீராக. ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே பிறந்த நாள் கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதியும், அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே, வேலைக்கு ஆண்டவரே தேடிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளம் பெண்களையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நல்ல ஒரு வாய்ப்பை அவர்கள் ஆண்டவரே நல்ல ஒரு வேலையை அவர்களுக்கு கொடுத்து எதிர்காலம் தகப்பனே நன்முறையில் அமைவதற்கு நீரே அவர்களுக்கு ஆண்டவரே துணையாளராக இருப்பீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஆண்டவரே அதற்காக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நல்ல ஒரு வீடு கட்டுவதற்கும் தகப்பனே ஆண்டவரே லோன் சாங்ஷன் ஆக வேண்டும் என்று ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே நபரையும் நீரே ஆசீர்வதியும் தகப்பனே. பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. படிக்கும் காலங்களில் தகப்பனே தேவையற்ற காரியங்களில் அவர்கள் ஈடுபடாதபடி ஆண்டவரே அவர்கள் கவனம் முழுவதும் தகப்பனே படிப்பில் அவர்கள் செலுத்தும்படியாக இயேசுவே அவர்களுக்கு ஒரு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே அவர்கள் மனதில் இருக்கின்ற எல்லா பாரத்தையும் நீரே எடுத்து போடுவீராக. ஆண்டவரே இந்த உலகத்தை வெல்லுவதற்கான அவர்களுக்கு நல்ல ஒரு தகப்பனே எதிர்காலத்தை கொடுப்பீராக. அந்த ஒரு மனப்பான்மையை கொடுப்பீராக. அவரை எதிர்நீச்சல் போடுவதற்கு வாழ்க்கையில் தகப்பனே அவர்களுக்கு இந்த உந்து சக்தி அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் ஆண்டவரை நாடி வருகின்றார்களோ அவர்கள் எல்லாரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே அவர்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் தகப்பனே. நீர் ஒருவரே எங்களை வாழ வைக்கின்ற தேவன். நீர் ஒருவரே எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து எவ்வேளையிலும் எங்களுக்கு ஆண்டவரே எங்களுக்கு பதில் சொல்கின்ற என் மேலான தேவன் நீர் ஒருவரே அப்பா. ஆண்டவரே நாங்கள் மனிதரிடத்தில் ஆண்டவரே கண்ணீரை விடுவதை விட தகப்பனே ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் வந்து கண்ணீர் சிந்துவதற்கு அந்த ஒரு ஆண்டவரே எங்களுக்கு அந்த வாஞ்சையை கொடுப்பீராக. ஆண்டவரே எங்களுடைய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் தகப்பனே நீர் தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக இயேசுவே நாங்கள் வடிக்கின்ற ஒவ்வொரு கண்ணீர் துளியிலும் ஆண்டவரே ஒவ்வொரு விண்ணப்பம் நாங்கள் வைத்திருக்கின்றோம் தகப்பனே. அது உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசுவே நாங்கள் நம்பிக்கையோடு கேட்க வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே எங்களிடத்தில் இன்று அவ நம்பிக்கையை எடுத்து போடுவீராக. ஆண்டவரே எங்களுக்கு விசுவாசத்தை ஆண்டவரை கட்டி எழுப்புவீராக. ஆண்டவரே எங்கள் குழந்தைகளுக்கும் தகப்பனே நாங்கள் அந்த விசுவாசத்தை ஆண்டவரே சொல்லிக் கொடுக்கும்படியாக எங்களுக்கு அந்த ஒரு ஞானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே தூய ஆவியின் வல்லமையும் ஆண்டவரே கொடைகளையும் நாங்கள் பெறுவோமாக. அப்பா இயேசுவே உம்முடைய தூய ஆவியின் தூண்டுதலால் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய நாட்களை தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உண்மையாகவும் நேர்மையாகவும் நாங்கள் பயன்படுத்துவதற்கு அப்பா இயேசுவே உமது கருணை எங்களுக்கு வேண்டும் அப்பா. அப்பா தகப்பனே நீரே எங்களை உமது வல்லமையால் நிரப்பும் அப்பா. ஆண்டவரே இந்த உலகத்தில் தகப்பனே ஆண்டவரே எது இருந்தாலும் தகப்பனே கடவுளுடைய திட்டம் ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் நிறைவேற்றுவதற்கு ஆண்டவரே நாங்கள் உங்களோடு சேர்ந்து இணைந்து ஆண்டவரே நாங்கள் உங்களோடு செபிப்பதற்கு ஆண்டவரே எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுப்பீராக. பா இயேசுவே தேவையற்ற காரியங்களை தகப்பனே நாங்கள் தூரத்தில் எறிந்து விட்டு அவரே கடவுளுடைய பாதையில் நாங்கள் நடப்பதற்கு அவரை விண்ணகம் நோக்கி நாங்கள் நடப்பதற்கு பா எங்களுடைய வேதத்தை நாங்கள் படித்து அதை புரிந்து அதன்படியாக நாங்கள் வாழ்வதற்கு பா எங்களுக்கு நீர் ஒரு உதவியை செய்வீராக. பா இயேசுவே நீரே எங்களுக்கு ஆண்டவரே வாழ்வளிக்கின்றவர் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய எண்ணங்கள் ஆண்டவரே, எங்களுடைய எதிர்பார்ப்புகள், எங்களுடைய தேவைகளை நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுக்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு திட்டமிட்டு வைத்திருக்கின்றீர் தகப்பனே. ஆண்டவரே, அந்த திட்டத்தை நாங்கள் தகப்பனே சரியாக புரிந்து கொள்வதற்கு அப்பா இயேசு உமது தெய்வ ஞானத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா உமது தெய்வீக கரத்தால் எங்களை தொட்டு குணப்படுத்துவீராக. அப்பா ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவர்கள் இன்னைக்கு இந்த நோய் எனக்கு தீராதா, நாளை தீராதா என்று தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்களுக்குள்ள போராடி கொண்டிருக்கின்ற அந்த போராட்டத்திற்கு தகப்பனே அவரை ஒரு முடிவு கட்டுவீராக. அப்படியாக இயேசுவே, பில்லி சூனிய கட்டுகள் அப்பா சாத்தானின் பிடியில் சிக்கி தவிக்கின்ற ஒவ்வொருவரையும் தகப்பனே கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களை விடுவிப்பீராக ஆண்டவரே. உம்மால் மட்டுமே முடியும் தகப்பனே. ஆண்டவரே, சாத்தானை ஆண்டவரே அடக்குவதற்கு உம்மால் மட்டுமே முடியும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களை சாத்தானின் ஆண்டவரே சூழ்ச்சியிலிருந்து எங்களை மாற்றி போடுவீராக அப்பா இயேசுவே. நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சாட்சி பிள்ளைகளாக நாங்கள் வாழ்வதற்கு தகப்பனே நீரே எங்களை பயன்படுத்தும் தகப்பனே. ஆண்டவரே, எங்களிடத்தில் இருக்கின்ற அப்பா அந்த குறைகளை மாற்றி போட்டு தகப்பனே தேவ பிள்ளைகளாக நாங்கள் மாறுவதற்கு அப்பா உம்முடைய அருள் ஆண்டவரே எங்களுக்கு தேவை தகப்பனே. உம்முடைய அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே உமது தெய்வீக கரத்தால் எங்களை ஆண்டவரே நீரே தொட்டு குணப்படுத்தும் அப்பா. அப்படியாக இயேசுவே, நீர் செய்த ஒவ்வொரு காரியங்களை குறித்தும் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு வழியும் வழியும் வாழ்வுமாக இருந்து எங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர்வதற்கு நீரே எங்களுக்கு ஒரு தூணாக இருந்து எங்களை ஆசிர்வதிப்பீராக. அப்படியாக இயேசுவே உமக்கு நாங்கள் மகிமையை செலுத்துகின்றோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு ஜீவனும் ஆவியுமாய் இருந்து ஆண்டவரே நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.